வணக்கம். கலச மீடியாவின் வழியாக உங்கள் அன்பு திருமலை சாமி. சமீபத்தில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணமாக சொல்கிறேன், யாரும் கோச்சிக்காதீங்க. மோகன் ஐயாவோட நடிகர் சூர்யா அவர்கள் வந்திருந்தாங்க. அவர் எனக்கு தெரியும், ராணி வாத வார இதழில் ஏறத்தாழ பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி சாதாரண ஒரு நடிகராக இருந்தவர் தான். அவர் வந்து ஐயாவை நேரடியாக பார்த்துருக்கிறார். நேரடியாக பார்த்து ஆசீர்வாதம் வாங்கி இன்னைக்கு புகழின் உச்சத்தில் இருக்கிறதுக்கு காரணம் ஐயா தான். அதை அவரே சொல்றார். இன்னொன்று, அப்படிப்பட்டவர் நன்றி சொல்வதற்காக வருகிறார். நாம் ஏன் கோயிலுக்கு போகிறோம்? பயந்துக்கிட்டு போகலை. பாருங்க, கோயிலுக்கு போகிறதே கூட்டத்தை கூட்டணும் அப்படிங்கிறது இல்லை, பயந்துக்கிட்டு போகலை. ஆனால் அவரிடம் நன்றி சொல்ல போகிறோம். அதுதான் எந்த கோயில்லையுமே சத்தியமான வார்த்தை. அந்த நன்றி சொல்றதுக்கு தான் நம்முடைய திரைப்பட நடிகர் உயர் திரு சூர்யா அவர்கள் நம்ம கணக்கம்பட்டிக்கு வந்திருக்கிறார்கள். கணக்கம்பட்டிக்கு வந்தா மோகன் ஐயாவை பார்த்திருக்கிறார். மோகன் எப்படி இருப்பார்? அவரு சாதாரணமாக இருக்கிறார். இவரு சாதாரண மனிதர் தான். ஆனால் அந்த நிலையில வந்து சாமி கும்பிட்டு போறாருன்னு சொன்னால் ஐயாவுனுடைய அந்த உறுதியான நம்பிக்கை தான் அதற்கு அடிப்படை காரணம். உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அப்படிங்கிற வேறுபாடு, பணக்காரன் ஏழை அப்படிங்கிற வேறுபாடே நம்ம ஐயாவுனுடைய இடத்துல கிடையாது. நானே பல தடவை ஐயாவுனுடைய இடத்துல சொற்பொழிவு செய்கின்ற பொழுது இருப்பவன் இல்லாதவன், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இப்படியெல்லாம் ஐயா பார்த்ததே கிடையாது. அவரு உயிரோடு இருக்கின்ற பொழுது எல்லாத்தையும் தான் அரவணைச்சு போனார். ஏய் இங்க வாடா சாப்பிட்றா அப்படின்னு தான் சொல்லுவார் ஒழிய, வேறபடி நீ பணம் வச்சிருக்கிறியா, காசு வச்சிருக்கிறியா, வீடு வச்சிருக்கிறியா, நகை வச்சிரு, எதையுமே அவர் கேட்டதே கிடையாது. சாப்பிடு அந்த மாதிரி ஒரு வள்ளல், அந்த கொடுக்கின்ற பரம்பரை என்று சொல்லுகிறோமே, அந்த பரம்பரை அவரை தான் நம்ம நடிகர் சூர்யா அவர்கள் வந்திருக்கிறார்கள். நம்ம மோகன் அவர்கள் எல்லாத்தையும் தான் ஒரே மாதிரி பாவிக்கிறார்கள். இவர் மட்டும் இல்லை, நானே கோயிலுக்கு போனா கூட என்ன திருமணசாமி நல்லா இருக்கீங்களா, வாங்க ஐயா போய் பார்க்கலாம். நான் மட்டும் இல்லை, இன்னும் சாதாரண நிலையில இருக்கின்றவர்கள் யாரு பார்த்தாலும் மோகன் என்ன சொல்றாரு, சார் தம்பி நல்லா சாப்பிட்டீங்களா, எப்படி இருந்து சாப்பாடு எப்படி இருந்தது, அன்னதானம் பரவாயில்லையா, இப்படி தான் அவர் கேட்டு பழக்கமே ஒழிய, இவன் இருக்கிறான், இவன் இல்லாதவனாக இருக்கிறான் அப்படிங்கிற பாகுபாடே ஐயாவனிடத்திலே இல்லை. இது சத்தியமான வாக்கு. அதனால தானே இந்த பலாப்பழத்தை நம்மை போன்று இருக்கின்ற ஈக்கள் எல்லாம் இன்றளவும் மொய்த்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அடிப்படை காரணம் பிரபலங்கள் வருகிறார்கள். அவர்களுக்கும் ஒன்றுதான், எனக்கும் ஒன்றுதான், உங்களுக்கும் ஒன்றுதான். அதனால் எந்த வேறுபாடு இல்லை. இப்போ பொதுவாக நாங்கள் கணக்கன்பட்டி மகான் அப்படின்னு ஒரு படம் நம்ம கலச மீடியாவினுடைய டைரக்டர்ஸ் குழு எல்லாரும் எடுத்தோம். கொஞ்சம் திரை உலகத்தில் அதிகமாக அந்த படங்கள் பேசப்பட்டன. மக்கள் மத்தியிலும் நம்முடைய ஐயாவனுடைய சீடர்கள், அது உலகெங்கிலும் இருக்கின்ற சீடர்கள், அதையெல்லாம் நன்றாக பார்த்து நம்முடைய மோகன் ஐயா அவர்களுக்கு நன்றி சொன்னார்கள். அதுதான் நம்ம முக்கியமாக சொல்ல வேண்டியது. காரணம், அவருடைய உதவிதான் எங்களுடைய இந்த திரைப்படம் எடுப்பதற்கு, குறும் திரைப்படம் எடுப்பதற்கு மிகவும் பெரிய உதவியாக இருந்தது. அவருக்கு ஐயா உயர்திரு மோகன் அவர்களுக்கு நாங்கள் முதலாவதாக நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அதில் என்ன அப்படின்னு சொன்னால், இவ்வளவு பிரபலமாக எங்களுடைய டைரக்டர் குழு, அதில் முக்கியமாக எங்களுடைய டைரக்டர் உயர்திரு சரவணன் ஜி, அவர் வெளியில் அவர் புகழையே சொல்ல விரும்புறதில்லை, இருந்தாலும் எங்களை மாதிரி இருக்கிறவங்க அதை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அவருடைய முயற்சியினால இந்த திரைப்படம் வெளியில வந்து நல்ல அமோகமாக வெற்றி அடைந்த பிறகு நிறைய காலர்ஸ் எங்களுக்கு வந்து இந்த திரைப்படம் நன்றாக இருக்கிறது, ஐயாவை நாங்கள் நேரடியாக பார்த்த மாதிரியே இருக்குது என்றெல்லாம் புகழ்ச்சி. அந்த புகழ்ச்சி யாருக்கு என்று சொன்னால் கணக்கன்பட்டி ஐயாவைத்தான் சாரும். நாங்கள் இந்த அளவுக்கு இந்த ஃபீல்டில் இப்படியெல்லாம் முயற்சி எடுத்திருக்கிறோம், அதில் வெற்றி அடைகிறோம் என்று சொன்னால் நூற்றுக்கு நூறு கணக்கன்பட்டி மண்ணிலே இருந்து அந்த விதை ஆலமரமாக இருக்கிறதே, அந்த ஆலமரத்தின் கீழ் அந்த நிழலில் தான் நாங்கள் இன்றும் சுவாசித்து கொண்டிருக்கிறோம். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. பல பல திரைப்பட நடிகர்கள் இங்கு வருகிறார்கள், நடிகைகள் வருகிறார்கள், ஆனால் யாரும் வெளியில் சொல்றதில்லை. இப்போ சமீபத்தில் கூட எங்களுடைய இந்த திரைப்பட குழுவில் முக்கியமான ஒரு நடிகர் வந்தார். வந்துட்டு மாஸ்கெல்லாம் போட்டுட்டு உள்ளே போய் சாமி கும்பிட்டு வந்துட்டார். ஆனால் அவர் வெளியில சொல்லலை. ஏன்னா அவ் ஐயாவுக்கு முன்னாடி நம்ம ஒரு சிறு துரும்பு, எவ்வளவு பிரபலமானாலும் ஐயாவுக்கு முன்னாடி படிப்பு, பணம், பதவி எதுவுமே செல்லுபடியாகாது. அந்த மாதிரி அவர் சொல்லும்போது நம்ம என்ன சொல்றது? ஐயா தாங்க எங்களுக்கு முக்கியம், நாங்கள் திரைப்படத்தில் நடிக்கிறோம், புகழ் அடைஞ்சிருக்கிறோம், அதெல்லாம் முக்கியமே கிடையாதுங்க. ஐயாவனுடைய திருவடியை பார்த்தா எங்களுக்கு இன்னும் மேலும் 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 எப்படி உயர்வு கிடைக்கும் என்றுதான் அந்த நடிகர் எங்கிட்ட சொல்லிட்டு போனார். அதனால் எந்த வேறுபாடு இல்லை என்ற நல்ல செய்தியை இந்த இடத்திலே எங்கள் கலச மீடியாவின் வழியாக நாங்கள் சொல்லிக் கொள்வதிலே பெருமைப்படுகிறோம். நன்றி, வணக்கம்.